அவன் அவன் வாழ்க்கையை அவன் அவன் தான் வாழணும். அவன் அவன் பாவத்தை அவன் அவன் தான் தீர்க்கணும். கடவுளாகவே இருந்தாலும் உன் கூட தான் நிற்க முடியும். நீ தான் பண்ணணும். உனக்கு புத்தி இருந்தால் நீ தான் பொழைக்கணும். இன்னொருத்தன் வந்து உன் வாழ்க்கையை வாழ முடியாது, அது கடவுளாகவே இருந்தாலும். இப்போ என் 40 வயசு அனுபவம் உனக்கு 20 வயசுல இருக்குது. அப்போ நீ இன்னும் முன்னாடி போவியா? உளுந்து உளுந்து ஓடுறவனை விட விழுகாமல் ஓடுறவனோட வேகம் அதிகம். புரியுதுங்களா? ஒரு காரில் போகிறீங்க, ஸ்பீடு பிரேக் வருது, நீங்கள் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி போகும்போது உன் ஸ்பீடு ஸ்லோவாகும். வாழ்க்கையில் நீ பட்டு பட்டு தெரிஞ்சுக்கும் போது உன் வேகம் ஸ்லோவாகும். பட்டவங்க ஒன்று சொல்லும்போது, டே அங்கே குழி இருக்குது பார்த்துப்போ, இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்குங்கிற போது அதை நீ எடுத்துக்கோ. புரியுங்க? உங்கள் அம்மாவாக இருந்தாலும், உங்கள் அப்பாவாக இருந்தாலும், உங்கள் கணவராக இருந்தாலும், உங்கள் குழந்தையா இருந்தாலும், அவங்க அவங்க வாழ்க்கை தனி, உங்கள் வாழ்க்கை தனி. சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறது வேற, உங்கள் ஃபோக்கஸ் வேற, உங்கள் எண்ணங்கள் வேற. பாசிட்டிவாக இருக்கா எடுத்துக்கோ, நெகட்டிவாக இருக்கா அவங்கள உன் சைடு கொண்டு வா.